ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் நந்தினி அஃபீஷியல். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு லாங் வீடியோ போட்டு. ஏன் போடலன்னா எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால தான் என்னால் போட முடியல. இதுக்கப்புறம் வீடியோஸ் எல்லாம் தொடர்ந்து பார்க்கலாம். நீங்கள் இந்த வீடியோ எதுக்காகனா, வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் இப்போ தான் பார்க்குறீங்கன்னா, ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணால் தொடர்ந்து என்னோடய வீடியோஸ் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எதுக்காகனா நாங்கள் வந்து இன்றைக்கி சப்பாத்தி செய்ய போகிறோம். சப்பாத்தி வெஜ் குருமா, கேரட் பீன்ஸ் போட்டு வெஜ் குருமா செய்ய போகிறோம் ஹோட்டல் ஸ்டைலில். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நல்லா அரைச்சி வச்சுக்கிட்டேன். தேங்காய், பொட்டுக்கடலை, சோம்பு கொஞ்சமாக இதில் போட்டு அரைச்சி வச்சுக்கிட்டேன். இது ஸ்பைசஸ் பாருங்கள், ஒரு சின்னதாக ஒரு பிரியாணி இலை, ஒரு அன்னாச்சி பூ, 2 லவங்கம், கொஞ்சமாக சோம்பு. இப்போ பாருங்கள், நல்லா பாத்திரம் வச்சுட்டு வடை சட்டி வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வச்சு இதில் வந்து இந்த சோம்பு கொஞ்சமாக போட்டுக்கலாம். அப்புறம் இந்த ஸ்பைசஸ் போட்டுக்கலாம். இப்போ இந்த ஸ்பைசஸ்னால் கொஞ்சம் இதானதுக்கப்புறம் நம்ம இதில் வெங்காயம் போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது வெங்காயம், இந்த கருவேப்பிலை, பூண்டு, 2 பல் பூண்டு இதெல்லாம் சேர்த்து நல்லா வணக்கிக்கணும். வணங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து தக்காளி போட்டுக்கலாம். இதில் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். வெங்காயம் வணங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். அப்படின்னா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இங்கே குருமா வந்து நல்லா ஃப்ளேவராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். பூண்டு 2 பல் போட்டிருக்கோம். அது இல்லாமல் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்குங்க. இங்கே பாருங்கள், வெங்காயம்லாம் நல்லா வதங்கிருச்சு. இதில் வந்து நம்ம தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி நல்லா குழஞ்சிருச்சு. இதில் வந்து மஞ்சத்தூள் போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். உப்பு இதில் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டேன். இப்போ நல்லா இது குழஞ்சிருச்சு. இப்போ இதில் நம்ம வந்து கேரட் பீன்ஸ் எல்லாம் போட்டுக்கலாம். இதில் வந்து கேரட் பீன்ஸ் போட்டுக்கலாம். கேரட் பீன்ஸ் எல்லாம் போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்சம் நேரத்துக்கு நல்லா அந்த மசாலா இதெல்லாம் இறங்கணும். நல்லா இறங்குனதுக்கப்புறம் இதில் மசாலா நல்லா அந்த காய்கறியெல்லாம் கிண்டினதுக்கப்புறம் இதில் மசாலா இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து கரம் மசாலா, மிளகாத்தூள், தனியாத்தூள் இதெல்லாம் போட்டிருக்கேன். இப்போ நம்ம அந்த காய் வந்து வேக வச்சுக்கலாம். வெந்ததுக்கப்புறம் தேங்காய் அரைச்சது ஊற்றிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து குருமானா ரெடி, வெஜ் குருமா ரெடி. பார்த்தீங்களா, நல்லா சூப்பராக இருக்குது பாருங்க. இந்த கிரேவி நல்லா இந்த ஹோட்டல்லனா கொடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்குது இந்த குருமா, வெஜ் குருமா. அப்புறம் சப்பாத்தி ரெடி பாருங்கள். சப்பாத்தி ரெடி பண்ணிட்டேன். நிறைய சப்பாத்தி சுட்டாச்சு. இங்கே பாருங்கள் சப்பாத்தி, இங்கே பாருங்கள் குருமா, கேரட் பீன்ஸ் போட்ட வெஜ் குருமா.
இதை வச்சு இந்த சப்பாத்தி கொஞ்சமாக எடுத்து இந்த கேரட் பீன்ஸ் இந்த இருக்கு இல்லைங்களா, அந்த குருமாவோட சேர்த்து சாப்பிடுங்க. எவ்வளோ ஜூஸியாக இருக்குது. இங்கே பாருங்கள், எவ்வளோ கிரேவி குருமா செம்ம சூப்பராக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த குருமா வந்து வெஜ் குருமா வந்து சப்பாத்திக்கு மட்டும் இல்லை, பூரிக்கு, தோசைக்கு, இட்லிக்கு, தோசை எல்லாத்துக்குமே செட் ஆகும். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.